நாகை மாவட்டம் நாகூர் அருகே பள்ளி மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்த ஆசிரியரை கைது செய்யக்கோரி பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாகூரில் இயங்கி வருகிறது கௌதியா தனியார் மேல்நிலைப் பள்ளி. இதில் கணித ஆசிரியராக பணியாற்றி வருபவர் செல்வராஜ். இவர் அப்பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மாணவி தனது பெற்றோர்களிடம் தெரிவித்துள்ளார். இதையடுத்து பள்ளியை முற்றுகையிட்டு பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆசிரியரை கைது செய்ய வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
செல்வராஜுங்கிற ஒரு ஆசிரியர் வந்து பாலியல் வன்கொடுமைகள், அதாவது இங்க படிக்கிற பிள்ளைங்களுக்கு தகாத முறையில் நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல புகார்கள் வந்திருக்கு. இந்த புகாரின் அடிப்படையில வந்து பல பெற்றோர்கள் வந்து புகார் கொடுத்து பள்ளி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கிற நடவடிக்கைன்னு சொல்லி கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இதை தவிர்த்து இந்த ஏழாம் வகுப்பு படிக்கிற மாணவியை கடந்த ரெண்டு நாட்களா வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணதுனால அந்த பொண்ணு பள்ளிக்கு வர மாட்டேன்னு சொல்லி வீட்டுல சொல்லவுமே நடந்த விவரங்களை கேட்டு பள்ளி நிர்வாகத்துல வந்து அந்த அந்த செல்வராஜ் மேல நடவடிக்கை சொல்லி புகார் கொடுத்தாங்க. இந்த புகாரின் அடிப்படையில காலையில கொடுத்த மூணு மணி நேரமாச்சு, இப்போ நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நடவடிக்கை எடுக்கும் போது இது பொதுமக்கள் மத்தியில் அந்த புகார் வந்து வெளியில போய் பயங்கர எதிர்ப்புக்கு பிறகு இப்ப நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அந்த செல்வராஜை தற்போது அரெஸ்ட் பண்ணி காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து கூட்டிட்டு போயிருக்காரு.
இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பதற்றம் நீடித்தது. ஆசிரியர் ஒருவரை மாணவியிடம் தவறாக நடக்க முயன்ற சம்பவம் மற்ற மாணவிகளின் பெற்றோர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்த நாகூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று ஆசிரியரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.